வணக்கம் friends, welcome back to Traveltospot. நம்ம சேனலில் தொடர்ந்து பல்வேறு திரைப்படங்களின் சூட்டிங் ஸ்பாட் வீடியோஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சூட்டிங் ஸ்பாட் மக்கள் நாயகன் Ramarajan sir, Kanaka madam, Senthil sir, Goundamani sir மற்றும் பலர் இணைந்து நடித்து
பாட்டாலே பக்தி சொன்னார்.
ஜூன் மாதம் பதினாறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதாம் ஆண்டு கங்கை அமரன் சார் அவர்களின் இயக்கத்தில் வெளிவந்த karakattakaran திரைப்படம் எடுக்கப்பட்ட இடங்களை தாங்க இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அதுக்கப்புறம் இந்த காரை நம்ம வச்சிருக்கிறோம். யார
இந்த திரைப்படத்தில் கவுண்டமணி சார், செந்தில் சார் இணைந்து நடித்த நகைச்சுவை காட்சிகள் தாங்க இந்த திரைப்படத்தோட வெற்றிக்கு காரணமாக அமைஞ்சதுங்க. இந்த படம் எடுத்து முப்பத்தஞ்சு வருஷங்கள் ஆயிடுச்சுங்க. அதனால் நிறைய இடங்கள் மாறி போச்சுங்க. நிறைய இடங்கள் மாறி இருந்தாலும் நம்ம சப்ஸ்கிரைபருக்காகவே இன்னைக்கு வரைக்கும் மாறாமல் இருக்கும் இந்த படம் எடுத்த இடங்களே தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் முத முறையாக நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படம் பொதும்பு, அம்பலத்தாடி, பிள்ளையார் நத்தம், அழகர் கோவில், கோபிச்செட்டிப்பாளையத்திலும் சில காட்சிகள் எடுத்திருக்காங்க. நம்ம முதல்ல பார்க்க போகிற கோயில் மதுரை அலங்காநல்லூரிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கல்லணை கிழக்கு ஐயனார் கோயில் தாங்க பார்க்க போகிறோம். karakattakaran படத்தில் ஊரு விட்டு ஊரு வந்து அந்த பாடலில் சில காட்சிகள் இந்த கோயிலில் தாங்க எடுத்திருக்காங்க. படத்தில் பார்த்த மாதிரி இன்னமும் அப்படியே தாங்க இருக்குங்க.
ஆனா பிறந்தா எல்லாரும் பொண்ண அன்பாக
இந்த குதிரை சிலைக்கு முன்பாக தாங்க ramarajan சார் நின்று ஆடிட்டு இருப்பாரு. அந்த காட்சிகள் இங்கே தாங்க எடுத்திருக்காங்க.
வேணும். வீணா திரிஞ்சா ஆனந்தம் இல்ல.
அடுத்து இங்கேருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் பொதும்பு ஊர் இருக்குங்க. அங்கே நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. தயாரிப்பாளர் சங்கல்முருகன் சார் அவர்களுடைய சொந்த ஊர் பொதும்பு தாங்க. அவர் நிறைய வெற்றி படங்கள் தயாரிச்சிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய திரைப்படங்கள் முக்கியமான கதாபாத்திரங்களையும் நடிச்சிருக்காருங்க. இந்த இடத்துல karakattakaran திரைப்படத்தில் வரும் காட்சிகளை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த பொதும்பு ஊரில் சங்கையா கோயில் இருக்குங்க. இந்த கோவில் ரொம்ப ஃபேமஸான கோயிலுங்க. இந்த கோவில் முன்பு தாங்க karakattakaran திரைப்படத்தில் காந்திமதி அவர்களுக்கும் கசாப்பு கடைக்காரர்கள் வாக்குவாதம் ஏற்பட்டு ramarajan சாருக்கும் கசாப்பு கடைக்காரருக்கும் சண்டை நடக்கும். அந்த சண்டை காட்சிகள் முழுவதும் சங்கையா கோவில் முன்பு தாங்க எடுத்திருக்காங்க. அடுத்து இந்த கோயிலுக்கு பின்னால் உள்ள பிள்ளையார் கோயிலில் தாங்க karakattakaran படத்தில் செந்தில் சார் கோவை சரளா மேடமுக்கு அல்வா வாங்கி கொடுத்துட்டு இங்கே உட்காந்து தாங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ஐயா, அவ்வளவு பல்சா?
கடை பழசு, இது நேத்து போட்டது.
என்னப்பா நேத்து போட்டது?
அப்போது கவுண்டமணி சார் கிட்ட மாட்டிக்குவாருங்க. அப்போ கவுண்டமணி சார் இங்கே தாங்க நின்றுட்டு இருப்பாரு. அந்த காமெடி காட்சிகள் இங்கே தாங்க எடுத்திருக்காங்க.
ஐயோ.
ஐயோ.
அண்ணனா
பின்ன உனக்கு நான் தம்பியா? என்ன?
இதே படத்தில் மற்றொரு நகைச்சுவை காட்சியிலும் செந்தில் சாரும் கோவை சரளா மேடமும் கவுண்டமணி சாரை திட்டுவாங்க. அப்போதும் கவுண்டமணி சார்கிட்ட மாட்டிக்குவாங்க. அந்த காட்சிகள் இந்த பிள்ளையார் கோயிலுக்கு முன்பு தாங்க எடுத்திருக்காங்க.
ஒரு நாளைக்கு நாதஸ்வரத்தை எடுத்து நடு மண்டையில நச்சுன்னு அடிச்சுட்டு நான் ஜெயிலுக்கு.
இந்த பிள்ளையார் கோயிலுக்கு பின்னாடி மற்றொரு கோவில் இருக்குங்க. படத்துலையும் அந்த கோயிலை காட்டியிருப்பாங்க.
ஐயோ, என்னது? அண்ணே, ஐயோ, அண்ணே, அண்ணே.
அடுத்து இந்த படத்தில் வரும் குடகுமலை காட்டில் வரும் பாட்டு கேட்குது. அந்த பாடலில் சில காட்சிகள் கோபிச்செட்டிப்பாளையம் கருங்கரடு முருகன் கோவில் பக்கத்தில் உள்ள மேவானில் தாங்க எடுத்திருக்காங்க. அந்த காட்சிகள் எல்லாமே இங்கே தாங்க எடுத்திருக்காங்க.
பாட்டு பாடுது இந்த பைங்கிளி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Traveltospot சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இது போன்று வேறு ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் சந்திக்கலாங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிஷ். Thank you friends.